Hi hello viewers, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் நம்பர் 2 பற்றி பார்க்க போகிறோங்க. கோடை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடிகளை வந்து பாதுகாக்கிறதுக்குன்ட்டு நம்ம டிப்ஸ் நிறையா பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இது டிப்ஸ் நம்பர் 2வாக இதை பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி டிப்ஸ் நம்பர் 1 இன்னும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்க்கலாம். இல்லைனா நம்ம சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் சம்மர் பிளான்ட் டிப்ஸ் இல்லை சம்மர் பிளான்ட் கேர்ன்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் நீங்கள் போய் பார்க்கலாம் tips number 1. So tips number 2 என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்மலாக செடிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றுறோம். நீர் மேலாண்மைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து அருமை உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஊற்றுற தண்ணி எல்லாமே செடிக்கு போய் சேருதான்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். அதுதான் முக்கியமான மேட்ரு. இப்போது அப்படி உங்களுக்கு செடிக்கு போய் சேராமல் தடுக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது, அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வேறு எதுவும் இல்லை, கிளை செடிகள். நீங்கள் ஒரு தொட்டியில் ஒரு செடி வைக்கிறீங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா செடி இருக்குன்னா அந்த ரோஜா செடி சுற்றி ஒரு 10-15 வந்து கிளை செடிகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருக்கும். அந்த மாதிரி கிளை செடிகள்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தண்ணி குடிக்கக்கூடியது தான். நம்ம வச்சுருக்கிற செடியும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை குடிக்கும், மற்றல இருக்கிற சின்ன சின்ன செடியும் தண்ணியை குடிக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சீக்கிரமாக ட்ரை ஆகுறது மட்டும் இல்லாமல் நம்ம செடியும் சாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. நினைப்பீங்க நிறைய பேர் சம்மரில் நான் காலையிலையும் தண்ணி ஊற்றுறேன், ஈவினிங்கும் தண்ணி ஊற்றுறேன், ஆனால் செடி செத்துருதுப்பா இல்லை காஞ்சிருதுப்பா அப்படிம்பாங்க. நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பாங்க. போன சம்மரில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து பச்சை பசேல்னு புல் மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று வளர்ந்துட்டு இருக்கும். இல்லைன்னா சில பேர்லாம் நினைப்பாங்க அது செடிகளுக்கு வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு நிழல் கொடுக்காதா அப்படி. இல்லவே இல்லைங்க, அதுக்கும் வேர் இருக்குது. பார்த்தீங்கன்னா வேர் எவ்வளோ ஆழத்துக்கு போகும்னு சொல்லவே முடியாது. அந்த வேர்லேருந்து தண்ணி அதுவும் எடுத்துக்கும். இப்போ நீங்கள் ஊற்றுற தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தண்ணி அதுவே எடுத்துக்கும், கொஞ்சம் தண்ணி தான் நம்ம வச்சிருக்கிற செடிகளுக்கு வந்து போகும். ஸோ அதனால் கிளை செடிகளை எடுத்துருங்க. எல்லா கிளை செடிகளும் வந்து கெட்ட செடிகள்ன்றதெல்லாம் அர்த்தம் கிடையாதுங்க. சில கிளை செடிகள் வந்து நல்ல செடிகளும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா கீழநெல்லி வந்து போடாமே வளரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தரைப்பசலைன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கிளை செடிகள் நல்ல செடிகள்லாம் இருக்குது. இந்த செடிகள்லாம் உங்களுக்கு வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்து தனியாக ஒரு தொட்டியில் எடுத்து வச்சு வளங்க. பட் ஆனால் ஆல்ரெடி இருக்கிற செடியில் வந்து பார்த்திங்கன்னா இதை வைக்கும் போது நமக்கு நிறையவே பிரச்சனை கொடுக்கக்கூடியது தான். ஸோ அதனால் இதை எடுத்து நம்ம தனியாக வேறு இதில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றுற தண்ணி நம்ம செடிகளுக்கு மட்டும்தான் போய் சேரும். ஸோ மற்ற செடிகளுக்கு போய் சேராது. 10 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கிளை செடிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பிடுங்கி விட்டுட்டே வாங்க. உங்களுக்கு நல்ல வந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கண்டிப்பாகவே தெரியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எப்போ 3000 வியூஸ் வந்து மேலே ரீச் ஆகுதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலங்களில் வந்து இந்த பிளான்ட்டை பாதுகாக்கிறதுக்கான 3வது டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாகவே வந்து தேர்ட் டிப்ஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோ 3000 வியூ ரீச் ஆகும்போது நான் உங்களை டிப்ஸ் நம்பர் 3ல் சந்திக்கிறேன். Until then, bye from your corner Sakthivel. Have a happy gardening day.